ஹே காய்ஸ், இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ இல்லாம நீங்க ஜாலியா சிரிச்சு என்ஜாய் பண்ண ஃபன்னியான வீடியோக்களை தான் கொண்டு வந்திருக்கேன். பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இந்த குழந்தை அந்த பொம்மையோட தலையை திருப்பி ஜாலியா சிரிச்சு விளையாடிட்டு இருக்கு. ஆனா லாஸ்ட்ல அந்த குழந்தையோட ரியாக்ஷனை பார்க்கணுமே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடணும் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
என்ன வெயிலுடா சாமி வெளியில. அண்ணே, நான் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருந்துக்கிறேன், வெளியே போக முடியலண்ணே. அந்த ஃப்ரிட்ஜை கொஞ்சம் மூடி விட்டு போங்கண்ணே.
அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். இப்போ நீங்க பாக்குறது தான் டூ இன் ஒன் டாய்லெட். அவசரமா வந்தா கக்காவும் போலாம், ஆசைப்பட்டா கறி குழம்பு வைக்கலாம். இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்குங்கிற மாதிரி எந்நேரமும் டிஜே பார்ட்டி வைபோட இருக்கிற ஆளோட டாய்லெட்டை பாத்திருக்கீங்களா? ஜாலியா கக்கா போய்கிட்டே கனிமா சாங்குக்கு வைப் பண்ணலாம்.
മയിലാട്ടം കളിക്കാം, ആടാം ചന്ദനക്കട്ടെ പാടാം, പൂങ്കിളി പെണ്ണെ കാറ്റായി വീശിയടിക്കില്ലേ.
என்னடா இந்த வடக்கன்ஸ் எல்லாம் ட்ரெயினுக்குள்ள போயிட்டு வராங்களேன்னு பார்த்தா உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது உள்ள ஒரு மினி மேன்ஷனே நடத்திட்டு இருக்கானுங்கன்ட்டு. ஹீரோ ஹீரோயின்ஸோட கேரவன் இருக்கு தெரியுமா? அதுக்குள்ள இருக்கிற எல்லா வசதியும் இருக்கு. இங்க பாத்தீங்களா, பெட், சோஃபா, பாத்ரூம் வேணுமா பாத்ரூம் இருக்கு, ஃபேன் வேணுமா ஃபேன் இருக்கு, ஏர் கூலர் வேணுமா ஏர் கூலர் இருக்கு, ஏசி வேணுமா அதுவும் இருக்கு. இங்க பாத்தீங்களா, A C, triple bed effect, fall ceiling, cupboard, screen, அடேங்கப்பா டேய்.
என்ன இவ்வளோ டிராஃபிக்கா இருக்கு? இருந்தா என்ன, நாங்கெல்லாம் வேற வழியில போகல, நாங்கெல்லாம் யாரு?
இளமை திரும்புதே புரியாத புதிராச்சி, ஏ துள்ளி கொதிக்குது ஆண்டி, தவறி விழுந்தா போண்டி.
எங்க இந்த பொண்ணு கேமரால கவர்ச்சியா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க, பின்னாடி நிக்கிற குதிரைங்க ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையை இழந்து
ஓ, கண்டேன் சீதையை. ரெடி ஜூட். நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
பாம்பை பார்த்தா பார்த்த இடத்துல கக்கா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஒருத்தர் கக்கா போயிட்டு இருக்க இடத்துல பாம்பு வந்து பயத்தை கட்டிடுச்சு. ஒரு மனுஷன் கொஞ்சம் நிம்மதியா இருக்கிற இடமே அந்த பாத்ரூம் தான், அங்கேயும் வந்து மரண பயத்தை காட்டிடுச்சு.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, நீ கீழிறங்கி வந்து ஆடு பாம்பே, ஆடு பாம்பே, ஒரு போடு போடு பாம்பே.
இதுக்கு ரெண்டு பேர் மத்தியிலும் மாட்டிக்கிட்டு இந்த குழந்தைப்பட்ட பாடு இருக்கே.
ஆனா டேய் சத்தியமா சொல்ற பாருடா, டேய் போயும் போய் உங்க வயிற்றுல வந்து போடணும் பாருடா, என்ன சிறப்பாக அடிக்கண்டா.
அந்த குரங்கு கிட்ட போயிட்டு போட்டோ எடுக்க போன பொண்ணு அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு தெரியுமா? சரியான காஜு பிடிச்ச குரங்கா இருக்கும் போல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நம்மளா கடையில வாங்கி யூஸ் பண்ற ஷாம்பு பாட்டில இந்த வடக்கன்சுங்க எப்படி தயார் பண்றானுங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன். என்னடா ஏதோ ஆடி மாசம் கோயில்ல கூழு காய்ச்சி ஊத்துற மாதிரி ஷாம்புவை அண்டால காய்ச்சி ஊத்திக்கிட்டு இருக்கீங்க. இவனுங்களா இந்த மாதிரி டெக்னிக்கை எங்க இருந்து தான் யோசிப்பானுங்கன்னு தெரியலையே. ஒரு வெங்காயங்களோட லாரில இருந்து மூட்டை ஏத்தணும். அப்படி பார்த்தா அதிக ஆட்கள் வேலைக்கு தேவை, அவங்களுக்கு சம்பளமும் அதிகமா கொடுக்கணும். ஆனா இங்க ஒரு ஆளு தன்னோட காலையை கேட்டா யூஸ் பண்ண இன்னும் ரெண்டு ஆளு அழகா அந்த மூட்டையில புடிச்சு பேக் பண்றாங்க.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
சாதாரணமா இருந்த மான கொஞ்ச நேரத்துல ஏ ஆர் ரகுமானா மாத்திட்டாங்க இந்த பொண்ணு.
வல்லலடி.
ஏண்டா அரெஸ்ட் பண்ணி அக்யூஸ்டா நிக்கிற அந்த நேரத்துல உனக்கு லவ் கேக்குதா?
டேய் கமனாட்டி அங்க பாருடா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
ஐயோ விரட்டுதே.
வணக்கம்டா மாப்ள, தேனியில இருந்து.
தெரியாம கடனை வாங்கிவிட்டு அப்படி விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. தினம் காலையில காலையில இவனால அஞ்சஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே. கடை வாங்கினேன் பூரா ஓட்ட பந்தயத்துல சேருங்க, கப்பு வாங்கிடலாம்.
அங்க பாரு, வெளிநாட்டுலாம் ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த பறவை எவ்வளவு அழகா வருது. ஆனா நம்ம ஊர்ல
எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவளம் பீச் நினைச்சா?
சார் இந்த டப்பு சூப்பரா ஸ்ட்ராங்கா இருக்கும், வாங்கி பாருங்க. யானே ஏறினா கூட ஒடியாது, பாக்குறீங்களா? ஏன்டா டேய் யானையா ஏறி நின்னாலும் உடையாதுன்னா நீ ஏறி நின்னதுக்கே உடஞ்சிருச்சு.
சார் நாங்க அவனை அசையாம பாத்துக்கிறோம், நீங்க அப்படியே பொறுமையா பின்னாடி வந்து அவன் மேல வலைய போட்டு புடிச்சிருங்க.
சாதா ஷூவை பிராண்டட் ஷூவாக்குவது எப்படி? இதோ இப்படிதான். ஒரு கருப்பு கலர் டேப் இருந்தா மட்டும் போதும்.
எங்க அப்பா, டேய், நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டிய.
ஆ வந்தால் வசந்த சனி வடி செல்லக்குட்டி, எப்படி இருக்க? சரியா உள்ள சட்டி போட்டிருக்கியா?
உன்னிடம் எதுவும் இல்லை என்று கவலைப்படாதே, உன்னிடம் இருப்பதை வைத்து நீயே உருவாக்கு. இந்த பொன்மொழியை யார் சொன்னார் தெரியுமா? இதோ இந்த பையன்தான். எதுக்கு ஜிம்ல போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு?
டேய் டைம் ஆகுது, சீக்கிரம் சமையல முடிங்க. அதெல்லாம் வச்சாச்சு மச்சான், குக்கர்ல எப்போ எல்லாம் ரெடி ஆயிடும்.
ஐயோ நெருப்பு
மச்சான், ஓடுறா ஓடுறா.
டேய் என்ன என்ன விட்டு ஓடுறீங்களா பாவீங்களா? டேய் ஆமா, இது ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷனா இல்ல கோயில் திருவிழாவோடா? சாமி பாட்டு காடுனா ஆளாளுக்கு இப்படி சாமி வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்களே.
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
ஜல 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 ஜல.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
இந்த கூட்டத்துல நம்ம பொண்ணு எங்க காணாம போனா? அடியை உன்னை அங்க காணாம தேடிட்டு இருக்க, இங்க வந்து ஆட்டமா போட்டுக்கிட்டு இருக்க.
நம்ம ஊர்ல எல்லாம் பிளாட்பாரத்துல கடை போட்டா போலீஸும் கவர்மெண்ட் அதிகாரிகளும் வந்து எந்த நேரத்துல வேணாலும் கடையை வந்து இடிச்சு துவம்சம் பண்ணிட்டு ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே போலதான் வெளிநாட்டுலயும் போல. அதுக்காக அவங்க எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோட முன்னெச்சரிக்கையா ஒரு சூப்பரான பிளான போட்டு கடையை போட்டிருக்காங்க பாருங்க. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு, டூரிஸ்டா பாக்குறவங்களுக்கு மட்டும் தான் இது ஒரு கடை. ஆனா இதுவே டக்குனு போலீஸ் வந்துட்டாங்கன்னா அப்படியே சுருக்கி சுருக்கு பை போல ஒரே நிமிஷத்துல கடையை மூட்டையாக்கி தோல்ல தூக்கி போட்டு போயிடுறாங்க.
மச்சான் போலீஸ் வராங்கடா, எஸ்கேப் எஸ்கேப், கடையை காலி பண்ணு.
இப்போ நீங்க பாக்குறது கியா செல்டோஸ் காரோட அன்பாக்சிங் ஈவெண்ட் தான். ஆனா அதை காரோட ஓனர் பண்ணல, அந்த ஏரியா நாய்ங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. விடாத மச்சான், கீழா ஃபுல்லா. அன்னைக்கு கொஞ்சோண்டு இவன் கார்ல ஒண்ணு கடிச்சதுக்கு நம்ம மேல காரை விட்டு ஏத்த வந்தான்ல.
தொடகரியால் போடாக்குது. என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன
சே, எவன்டா இந்த காதெல்லாம் கண்டுபிடிச்சான்? முடி வெட்டும் போது ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அதை மடக்கி பிடிச்சி அந்த இடத்த வெட்டி, அதுக்கு தான் இப்படி ஒரு சூப்பரான ஐடியா. நம்ம சைக்கிள் ரொம்ப பத்திரமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு சைக்கிள் ஷெட்டோட கம்பியோட சேர்த்து கட்டி வச்சுட்டு போயிருக்கானுங்க சைக்கிளை. அந்த சைக்கிள் எல்லாம் கொஞ்சம் சூற காத்து அடிச்சதோ ஷெட்டோட சேர்த்து பறக்குது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
மச்சான் ஸ்விம்மிங் பூல் வந்திருக்கோம், அப்படியே பில்ல அஜித் போல ஸ்டைலா ஒரு போட்டோ எடு.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
கிரிக்கெட் பிளேயர் ஏபி டிவிலியர்ஸ நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பிளேயர்னு சொல்லுவோம். ஆனா இவரு ஏபிசிடி இ டிவிலியர்ஸ் போல. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.